காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான கான்செப்ட் தகவல் தெரிந்து கொள்ளலாம். எதை நீங்கள் வேண்டாம் என்று நினைக்கிறீர்களோ, இது எதை நீங்கள் வேண்டாம் என்று நினைக்கிறீர்களோ அது உங்களை கடைசி வரை பாதுகாக்கும். வேண்டாம்னு சொன்னது வேண்டாம் தான், அது எப்படி கடைசி வரைக்கும் நம்மளை பாதுகாப்பு செய்ய பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்னா, உங்களது உறவுக்காரராக இருப்பாங்க. இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சண்டை, பகை, அதனால் பிரிவு, அதற்கு பிறந்த குழந்தைகளுக்கு நாம் பகையா? உங்கள் சொந்தக்காருக்கு நீங்கள் பகை, அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பகையானா இல்லை. அவங்க பிறந்தது அந்த குழந்தைங்க வந்துட்டு அதே மாதிரி கேரக்டரில் அவங்க அம்மா அப்பா பண்ணுற மாதிரியே பண்ண மாட்டாங்க. கரெக்டுங்களா? நமக்கு பிறந்தது நம்ம மாதிரி தானே இருக்குது, வேறு மாதிரியா இருக்குது, அவங்க மாதிரியா இருக்குங்கிறதெல்லாம் இல்லை. பிறக்கிறாங்க, ஒரு சிலர் படிக்காமல் இருப்பாங்க, ஒரு சிலர் அவர்கள் கூட பழகிய நட்புகள் வாயிலாகவும் சில விஷயங்களாலேயும் ஒரு சில கேரக்டர் அப்படியே இருப்பாங்க. வெளி வராத உலகம், வெளி இல்லாத உலகம், பாசம் என்பது அதுக்குள்ள ஒரு சொந்தம் இருப்பாங்க. அந்த சொந்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பாசத்தை அப்படியே தட்டி தட்டி அந்த பாசத்துலேயே இருந்திருப்பாங்க. வெறுப்பாக காட்டும் பொழுது அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மா அப்பா வெறுப்பாக காட்டும் பொழுது, அவங்க சொந்தக்காரர் வெறுப்பாக காட்டும் பொழுது அந்த வெறுப்புகள் மனசுக்குள்ளே இருக்குது. ஒரு சிலர் இவங்க சரியில்லை, அவங்க சரி, அந்த அப்படியே வச்சுட்டு இருக்கக்கூடிய அவங்களோட குணங்கள் வேறு மாதிரி இருக்குது, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பசங்களோட குணங்கள் வேறு மாதிரி இருக்குது. இது எப்படி அப்படின்னா, நமக்கு பிறந்தது நம்ம மாதிரி தானே இருக்குது. புலிக்கு பிறந்தது புலி தானா, வேறு என்னவாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். கேரக்டரு பிறந்த குழந்தைகளுக்கு வேறு மாதிரி இருக்குது. என்ன தான் அங்கே பாசமாக இருந்தாலும் அதர் பாசமாக இருந்தால் நல்லாயிருக்கு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, வேறு வேறு ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னமோ பண்ணுறாங்க, அதை பார்த்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பண்ணக்கூடாதா, அங்கே போகக்கூடாது, இங்கே சுற்றக்கூடாதா, அங்கே ஜாலியாக போகலாமே, இங்கே ஜாலியாக போகலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில குழந்தைகள், ஒரு சில பசங்க, ஒரு சில கல்லூரி பசங்க, ஒரு ஸ்கூல் பசங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வேண்டாம்னு நினைக்கிறோம்லங்க, நம்ம வேண்டாம்னு நினைக்கிறோம், நம்ம சொல்கிறது புரிஞ்சுக்கணும். நான் வேண்டாம்னு நினைக்கிறீங்க, அந்த பசங்க நம்ம கிட்ட பேசுறதுக்கு வருவாங்க, நம்ம விலக்கி விலக்கி விட்ருவோம். ஏ போ பிடிக்காதுன்னு மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம அடிக்கடி வாட்ச் பண்ணி சொல்லிகிட்டே தான் இருப்போம். நிறைய பேர் அவளே நம்ம பிடிக்கல, அவனே நம்மளுக்கு பிடிக்கல, அந்த பிள்ளை நம்மளுக்கு என்னத்துக்காகுது அப்படின்னு நினைப்போம். ஏன்னா நம்ம பிள்ளைய விட அந்த பிள்ளை நம்ம மேலே அக்கறையாக இருக்குது, பிள்ளையோ பையனும். அப்படி நம்ம பசங்களை விட, நம்மளுக்கு பிறந்த பசங்களை விட உங்களுக்கு ஒரு உங்களை பாட்டி, நீங்கள் பாட்டியாக இருக்கலாம், இல்லை உங்களோட பையன் அவங்களுக்கு அந்த ப அந்த பொண்ணுக்கு சித்தப்பாவாக இருக்கலாம்.
ஒரு முறையில். அவங்க வந்துட்டு உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த பொண்ணு பசங்களாகட்டும் பாசமாக இருப்பாங்க. நம்ம வேண்டாம் வேண்டாம்னு தட்டி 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 போயிட்டே இருப்போம். அது அந்த பாசம் இருந்துகிட்டே தான் இருக்குது. தாத்தா நம்மளுக்கு நம்மளுக்கு அவர் சித்தப்பா, நம்மளுக்கு வந்து மாமா அப்படிங்கிற பாசம் இருந்துகிட்டே இருக்குது. அவங்க அம்மா அப்பா செய்த தவறு அந்த குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கும் தண்டனை. கடைசியில் உங்களுக்கு தான் அது தண்டனை. இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கடைசியில் உங்களுக்கு தான் தண்டனை. நீங்கள் கஷ்டமான நேரத்தில், கஷ்டமான விஷயத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மனசு நொந்து கிடக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் பசங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ நாம் எந்த இடத்துல மூஞ்சி வச்சுக்குவோம்? வேண்டாம்னு சொன்னதை மூஞ்சி வச்சுக்குவோமா? நம்ம உடம்பு ரத்தம் இருக்கிற வரைக்கும் உழைக்கலாம், குதிக்கலாம், ஆடலாம், பாடலாம். ஓய்ந்து போய் ஒரு இடத்தில் உட்காரும் பொழுது மற்றவரோட நட்பு, மற்றவரோட உதவி, மற்றவரோட பாசத்துக்கும் மற்றவரோட உறவுக்கும் கண்டிப்பாக தேவைப்படும். எவ்வளவு பெரிய மன உறுதியான மனிதராக இருந்தாலும் சரி, வேண்டாம் நீங்கள் வாயில் நினச்சி வேண்டான்னு பேசின அந்த குழந்தைகள் உங்களை வந்து பார்ப்பாங்க. குழந்தைங்கன்னா குழந்தைகள பெரிய பிள்ளைகளாகவும் கூட இருக்கலாம், கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகளாகவும் கூட இருக்கலாம். அவங்க அம்மா அப்பா பண்ணக்கூடிய விஷயத்தை அவர்கள் மேல் திணிக்காதீர்கள். உங்களுக்கு அவர்கள் உதவி செய்வார்கள், உங்களுக்கு அவர்கள் சப்போர்ட்டாக இருப்பார்கள். வெளியே போவோம், உங்கள் பையன் எங்கள் அம்மா எங்கள் அப்பா சொல்கிறதுக்கு யோசிப்பேன். வேண்டான்னு சொன்னாங்க இல்லைங்க உங்கள் சொந்தக்கார பசங்க உள்ளையா, அவங்க எங்கள் பாட்டி அது எங்கள் சித்தப்பா அப்படின்ட்டு உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. எங்கே கூட்டிகிட்டு போவாங்க? ஏன்னா பாசத்துக்கு ஏங்கக்கூடியவர்கள். வெளியே இருக்கிற பாசம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பாசமாக அவங்க சொந்தக்காரருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாசங்கள், அங்கே இருக்கிற பாசம், அங்கே காட்டக்கூடிய பாசம், உங்களோட பாசத்தை பார்த்துருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட பேசுனதில்லை, நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுறது, மற்றவங்ககிட்ட பாசமாக இருக்கிறது, மற்றவங்ககிட்ட உரிமையாக பேசுறது, மற்றவங்ககிட்ட பெருமையாக பேசுறது, மற்றவங்ககிட்ட அக்கறையாக பேசுறது, மற்ற ஆட்கள்கிட்ட நல்லா அறிவாக சொல்கிறது, அதெல்லாம் அவர்களுக்கு பிடிச்சி பிடிச்சி பார்த்து ரசித்து ரசித்து, எனக்கு அந்த பாட்டி இல்லையே, எங்கள் அம்மா பண்ண தப்புக்கு நம்ம பலிகடாகிட்டாங்களே, அம்மா என்ன சொல்லிச்சு, அப்பா என்ன சொல்லிச்சு, என்னதான் சண்டை, ஏன் சண்டை, எதனால் சண்டை, உறவு அறுத்து போகலாமா, உறவு என்பது எங்கே போய் கிடைக்கி? ரோட்டில் போகிறவனை அப்பா அம்மாங்க முடியுமா? ரோட்டில் போகிறவங்கள பாட்டிங்க முடியுமா? ரோட்டில் போகிறவங்கள சித்தப்பான்னு சொல்ல முடியுமா? அப்படின்னு அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு எவ்வளோ ஏக்கம் இருக்குது. அந்த ஏக்கம், அந்த பாசம், அந்த உறுதி, அது உண்மை. அவங்களோட அப்பா அம்மா கொடுப்பதல்ல, வெளியிருந்து பார்த்தது, படிப்பதால் வருவது, பழகுவதால் வருவது, பேசுவதால் வருவது, பாசம் வேற வேறு காட்டுவதால் வருவது. வெளியில் ஹாஸ்டலில் தங்கிக்கிறாங்களா அவங்களுக்கு அந்த ஏக்கம், அந்த பாசம் அதுவால் வருவது. எப்பொழுதும் அம்மா அப்பா, அவர்களும் அம்மா அப்பாவாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு போகாத, அதை பண்ணாத, அவங்க சரியில்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. இவங்க இங்கே போய் அங்கே போகாத, இவங்க கிட்ட போகாதன்னு இவங்க இவங்க பையன்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்குள்ளே அம்மா அப்பா சொல்வதை அவர்கள் கேட்டு கேட்டு அதை மைண்டில் ஏற்றி கொள்வதல்ல. வெளியில் போய் படித்தது அறிவு, பேசிய அறிவு, பழகிய அறிவு, பாசத்துக்கான அறிவு எல்லாம் கூர்ந்து வந்து அவர்கள் மண்டையில் ஊறி இவர்களை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டு மனசில் குறுகி குறுகி கொண்டிருக்கும் அந்த குழந்தைகள் மேல் பாசம் காட்டுங்கள். எதையும் வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். அது உங்களுக்கு காக்கும். ஏதோ ஒரு இடத்துல போய் மாட்டும் போது அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க தான் உங்களுக்கு இதாக இருப்பாங்க. நம்ம வேண்டான்னு நினச்ச ஒரு பொண்ணு, வேண்டான்னு சொன்ன பொண்ணு நம்மளை பார்க்குது, அது உங்களுக்கு உறவுதான், சரிங்களா? அது உங்களை காக்கும். உங்கள் பசங்க உங்களை காக்குறாங்க இல்லையோ, தூர சொந்தமோ உங்களுக்கு சொந்தக்காரோ, சொந்தம் இல்லாதவங்களே பார்ப்பாங்க. சொந்தம் இல்லாதவங்களே நம்மளை பார்க்கும்பொழுது வேண்டான்னு நினைக்கக்கூடியவங்க, மனசளவில் வேண்டான்னு நினைக்கக்கூடியவங்க உங்களை வந்து ரொம்ப பார்ப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் எல்லாமே தான். ஒரு பொருளாகட்டும், ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு சட்டை, ஒன்றுக்குமே ஆகாத சட்டை, எப்படி ஒன்றுக்குமே ஆகாத சட்டைன்னு வச்சுக்கோங்களேன். வீடியோ பேசுகிறதுக்கு சூப்பராக இருக்குது, ஒரு டான்ஸ் ஆடுறதுக்கு சூப்பராக இருக்குது, அக்கட்டை தூக்கி போடலாம், குப்பையில் போடலாம், அழுக்குடையில் போடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சட்டை. அந்த சட்டை போட்டால் அந்த சட்டை சூப்பராக இருக்குதும்பாங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கிழிஞ்ச மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப நாளான மாதிரி இருக்குது. ஏன்னா அது நல்லா இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸுனாலேயே நீங்கள் முன்னேறிப்பீங்க. எங்கே போனாலும் அந்த ராசின்னு சொல்லுவாங்களே, எங்கே போனாலும் அது உங்களுக்கு பயங்கரமான கை கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி பயங்கரமான கை கொடுக்கு, ஒரு சட்டு கை கொடுக்கு, ஒரு ட்ரெஸ் கை கொடுக்கு. அந்த சட்டு உனக்கு சூப்பராக இருக்குது, அதனால் நல்லா இருக்குமா. நம்ம வேண்டான்னு ஒரு பக்கம் ஓரமாக கொண்டு போய் போட்டிருப்போம். ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒன்று நம்மளுக்கு பிடிச்சது, ரொம்ப தயவு செஞ்சு போட்டிருப்போம். அது உங்களுக்கு கடைசி வரைக்கும் அது பாதுகாப்பாகவும் ஒரு பரிவரையும் உறவு மாதிரி தான் எல்லாமே. ஒவ்வொரு விஷயமுமே இருக்குது. பொருட்களாகட்டும், இயற்கையாகட்டும், சில விஷயங்களாகட்டும், சிலர்கிட்ட பேசுகிறதாகட்டும், ஒரு ஒரு இடமாகட்டும், வேண்டாம் வேண்டவே வேண்டாம், இந்த இடத்துக்கு போனால் இதாகுங்கன்னா அந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ரொம்ப சந்தோஷம் ஜாலியாக இருந்தால் அந்த இடத்துக்கே போக வேண்டாம், நான் கெட்டதான் அந்த இடந்தேன், வளர்ந்தது அந்த இடந்தேன், வேண்டான்னு நினைப்பீங்க. அது உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கு.
அந்த கஷ்டமான நிலையில், கஷ்டமான சூழ்நிலையில், மண்டை கோளாறு டைமில், ரொம்ப சிரமப்படுற டைமில், ரொம்ப கஷ்டப்படுற டைமில் ஆறுதலுக்கு அந்த இடம் உங்களுக்கு தேவைப்படும். அந்த இடம் வேண்டான்றீங்களே, எந்த இடம் வேணான்னு நினைக்கிறீங்களோ அந்த இடம் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கு. சாதாரணமான விஷயம் இல்லை, சரிங்களா? நான் சொன்னதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள். எந்த ஒரு பொருளுமே வேண்டான்னு நினைக்காதீங்க, அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு காப்பு காக்கும். அதை நான் சொல்கிறேன். நன்றி.